இன்றைக்கி மார்னிங் எழுந்ததும் டீ வச்சு குடிச்சிட்டு ரிலாக்ஸாக தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எனக்கும் பாப்பாவுக்கும் காலையிலே சாதம் வடிச்சிட்டேன். ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, கிச்சனில் நிற்க முடியலன்ட்டு சாதம் ஒரு சைடில் வச்சுட்டு இன்னொரு சைடில் வெண்டைக்காய் பொரியல் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்தே இந்த லெமன் சாதம், புளி சாதம், அது மாதிரி மிக்சிங் ரைஸ் எல்லாம் செய்கிறதே கிடையாது. லெமன் ரைஸ் சுத்தமாக செய்கிறது கிடையாது. ஏன்னா நாங்கள் புது வீட்டுக்கு வந்திருக்கோமா, அங்கே தண்ணி மாறந்தனால எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் செம்ம கோல்டு. பாப்பாவுக்கு ஆல்ரெடி கோல்டு ஃபீவர்லாம் வந்து போயிடுச்சு. எங்கள் ரெண்டு பேருக்கும் டூ வீக்ஸ் ஆகுது, இன்னமும் கோல்டு குறைஞ்ச பாடாக இல்லை. அதனால லெமன் சாதம்லாம் செய்கிறது கிடையாது. அதுக்குள்ளே சாதம் வெந்துடுச்சு, வடிச்சிட்டு வெண்டைக்காய் பொரியலும் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு துணி இருந்துச்சு, துணியை ஊற வச்சுருந்தேன். மிஷினில் போடுறதில்ல, ஏன்னா மிஷினில் போட்டால் அழுக்கு சரியாக போக மாட்டேன்தா. அதனால் கையில் துவைச்சி போட்டேன். நான் துவைக்கும் போது எயிட் தேர்ட்டி, செம்ம வெயில். அந்த வெயிலில் நல்லா காய்ஞ்சிரும்னு சொல்லிட்டு நல்லா தடியான துணியெல்லாம் துவைச்சி போட்டேன். அதுக்கு பிறகு எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு அவல் உப்புமா தான் செஞ்சுருந்தேன். இங்கே பார்த்திங்கன்னா ரவை கிடைக்கும், அதே மாதிரி சேமியா அங்கே கிடைக்கிறது கிடையாது. நம்ம ஊர் சேமியா மாதிரி. அந்த சேமியாவில் வந்து இங்கே கிடைக்கிற சேமியாவில் செஞ்சால் நம்மளுக்கு ஒரு மாதிரி வழ வழான்னு இருக்காது, சாப்பிடவே பிடிக்கல. அதனால் இந்த அவல் உப்புமாவே எங்களுக்கு செட் ஆகிடுச்சு. அதனால் அவல் உப்புமா செஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டு லெவன் ஓ கிளாக் மேலே சப்பாத்தி போட்டு என் ஹஸ்பண்டுக்கு டிஃபன் பேக் பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்டும் கிளம்பிக்கிட்டே இருந்தார். ஒரு பன்னெண்டு மணி பார்த்திங்கன்னா வெயில் அவ்வளோ அடிச்சிருந்துச்சி, அப்படியே கிளைமேட் சேஞ்ச் ஆச்சு. சரியான மழை இங்கே பன்னெண்டு மணிலேருந்து பூனேல. எப்படி இருக்குது பாருங்கள் தண்ணியெல்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.